வணக்கம் அன்பு சொந்தங்களே, நாம் இன்றைக்கி என்ன போட்டுக்கிட்டு இருக்கோம்னா, அதாவது பட்டுக்கு மேட்சாக மாலை வேணும்னு கேட்டாங்க. ஆமாங்க, இதாங்க முகூர்த்த மாலை. அதாவது திருமாங்கல்யம் கட்டுறதுக்காண்டி போடுற மாலை தாங்க இது. கீழே நந்தி வளர்த்து நடுவில் அந்த மிட்டாய் கலர் பட்டு அப்படிங்கனால அதில் கொஞ்சம் மல்டி கலர் எல்லாம் சேர்ந்துருந்துச்சி அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எல்லா கலரும் சேர்த்து வச்சு தாங்க இந்த மாதிரி மாலை கட்டியிருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதாங்க முகூர்த்த மாலை. இதுக்கு அந்த சல்லின்னு சொல்லுவாங்களே, அது கொஞ்சம் மாடலாக கட்டிருந்தாங்க. அதாங்க இப்படி கலர்ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு தரும் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த மாதிரி முகூர்த்த மாலைகள் தாலி கட்டும்போது உங்கள் கல்யாணத்துலேயும் போட்டிருந்தீங்களா? அதையும் எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள்.